திருச்சிற்றம்பலம். பரம்பொருளான சிவபெருமானை காட்டிலும் வேள்வி நடத்தும் தாங்களே உயர்ந்தவர்கள் என்று ஆணவம் கொண்டிருந்தனர் தாருகாவன முனிவர்கள். அந்த ஆணவத்தால் சிவபெருமானையே கொல்ல துணிந்தனர். அதற்காக ஒரு வேள்வி செய்தனர். அந்த வேள்வி தீ மூலம் உருவாக்கிய மான், புலி, பூதகணம், பாம்பு இவைகளை சிவபெருமானை கொல்ல ஏவினர். தன்னை கொல்ல வந்த அவைகளை கருணாநிதியாகிய ஈஸ்வரன் தன்னோடு இணைத்து கொண்டார். அது கண்ட தாருகாவன முனிவர்கள் மீண்டும் சிவனை கொல்ல முயலகனை ஏவினர். தன்னை கொல்ல வந்த முயலகனை அடக்கி அவன் முதுகின் மீது இறைவன் நடம் புரிந்தார். அப்படி முயலகனை அடக்கி இறைவன் நடனம் புரிந்த தலம் தலையாலங்காடு. திருநாவுக்கரசரின் தேவார பதிகம் பெற்ற தலையாலங்காடு சீர்காழி திருக்கடையூர் சாலை வழியில் சீர்காழியிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வயல்வெளிகள் சூழ்ந்த சிறிய கிராமத்தின் நடுவே தலையாலங்காடு கோயில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு எதிரே அமைந்திருக்கும் திருக்குளம். கிழக்கு நோக்கிய கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் நுழைவாயிலின் மேலே அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்கு கொடிமரம் இல்லை. நுழைவாயில் கடந்ததும் பலிபீடமும் அதற்கடுத்து நந்தியம்பெருமான் அமைந்துள்ள சிறிய மண்டபமும் உள்ளது. சனீஸ்வரனின் சன்னதி. தெற்கு நோக்கிய அம்மனின் சன்னதி. ஈசனின் இடபாகத்தமர்ந்த அன்னை இங்கு திருமடந்தை அம்மை என்று தமிழிலும் ஸ்ரீ பாலாம்பிகை என்று வடமொழியிலும் அழைக்கப்படுகிறாள். செந்நிற ஆடையில் நின்ற திருக்கோலத்தில் திருமடந்தை அம்மை நமக்கு அருள் புரிந்தாள். மனதார அன்னையை தரிசித்து அடுத்து கருவறையை நோக்கி செல்கிறோம். கருவறையின் வெளிப்புற தோற்றம். கருவறை விமானம்.
கருவறை விமானத்தின் கீழே அமைந்திருக்கும் தென்புற தேவக்கோட்டத்தில் ஆலமர் செல்வர் அருள் புரிகிறார். இடது காலை மடித்து வலது காலால் முயலகனை மிதித்தபடி காட்சி தருகிறார். பிள்ளையார் சன்னதி. கோயிலின் வடமேற்கு மூலையில் முருகப்பெருமான் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையோடு காட்சி தருகிறார். சண்டேச நாயனார் சன்னதி. ஊர் எல்லை காக்கும் பிடாரியம்மன் இங்கு வடக்குப்புற தேவக்கோட்டத்தில் காட்சி தருவது தனிச்சிறப்பு. தலையாலங்காடு தலத்திற்கு மற்றுமொரு சிறப்பு உண்டு. இந்த ஊர் சங்க காலத்தில் தலையாலங்கானம் என்று போற்றப்பட்டுள்ளது. மூவேந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்களிடையே ஏற்பட்ட பெரும் போரில் பாண்டிய நெடுஞ்செழியன் வென்றான். அதனால் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இத்தகவல் புறநானூரிலும் காணப்படுகிறது. ஆடல்வல்லானின் அற்புத திருவடிவம் தாங்கிய செப்பு திருமேனி. ஆடல்வல்லான் மற்றும் சிவகாமி அன்னையின் அருட்கோலத்தை காண இரு கண்கள் போதாது. 1000 தலைகளைக் கொண்ட ஆதிசேஷனையே மயக்கிய அருள் வடிவல்லவா இது. கருவறை நுழைவாயிலின் இடதுபுறம் பிள்ளையாரும் வலதுபுறம் முருகனும் வாயிற்காப்பாளர்களாய் காட்சி தருகிறார்கள். கருவறையில் நடுநாயகமாய் வீற்றிருக்கும் இறைவனின் திருப்பெயர் தமிழில் ஆடல்வல்லநாதர், வடமொழியில் ஸ்ரீ நர்த்தனபுரீஸ்வரர். நீண்ட பாணம் கொண்டு சதுர ஆவுடையார் மீது அற்புதமாய் தரிசனம் தருகிறார். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருநாவுக்கரசு சுவாமிகள் இங்கு அருளிய திருப்பதிகம் 6ஆம் திருமுறையில் 79வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். தொண்டர்க்கு தூணெறியாய் நின்றான் தன்னை, சூழ்நரகில் வீழாமே காப்பான் தன்னை, அண்டத்து கப்பாலை கப்பாலானை, ஆதிரை நாள் ஆதரித்த அம்மான் தன்னை, முண்டத்தின் முளைத்தெழுந்த தீயானானை, மூவுருவத்தோருருவாய் முதலாய் நின்ற தண்டத்திற்றலையாலங்காடன் தன்னை சாராதே சால நாள் போக்கினேனே. இறையன்பர்களே, திரு தலையாலங்காட்டில் அருள் புரியும் திருமடந்தை அம்மை உடனாய ஆடல்வல்லநாதர் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் வழங்கட்டும்.